வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். சூரிய பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால தொடர்ந்து கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட கால ஆசை இல்லாம நிறைவேறக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. கடகராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே குடும்ப விஷயங்கள்ல நிறைய குழப்பங்களை நீங்க சந்தித்திருப்பீங்க. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்கிறது இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட உங்க மேல தேவையில்லாத வீண் பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். உறவினர் வகையில கூட நிறைய சண்டை சச்சரவு குழப்பம்னு நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி உங்க மனசு புண்பட்டு பேசியவங்க கூட உங்ககிட்ட வருத்தம் தெரிவிச்சு உங்ககிட்ட இணையக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. சந்திரனோட நகர்வு பொறுத்த வரைக்குமே சாதகமா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து கௌரவ பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். உங்க சேமிப்பு பெருகி இருக்குதுன்னு சொல்லலாம். பெருகக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். செவ்வாய் 11, 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ரொம்ப நாளாவே இருந்துட்டு வந்த ஒரு உடல் சார்ந்த பிரச்சனைங்கிறது நீங்க போகுது. குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மருத்துவ சிகிச்சையால் இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பெரும்பாலானவங்களுக்கு இந்த தொற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். உடல்ல ஏதோ ஒரு பெரிய நோய் இருக்கிற மாதிரியான பிரம்ம ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சொந்த பந்த வகையில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு. மற்றவங்க மனசுல கூட இந்த காலத்துல உங்களை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாவே இழுபறியா இருந்துட்டு வந்த ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், மற்ற வேலை ரீதியா இருக்கட்டும், இனி எல்லாமே நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையில இப்ப நீங்க அமர போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இருக்கிற வேலையிலே நீங்க சிறப்படையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு நிலையான வேலை வாய்ப்புங்கிறது இனி உங்களுக்கு இந்த காலத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் 2, 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்க மட்டும் நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்துக்க பாருங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதால தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதற்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து உங்களுக்கு சுமூகமான பலன் தான் கிடைக்க போகுது. வேலை ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகப்படியான சுமை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே அதை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த காலத்துல உங்க தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. ஆனா நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலத்துல உறவினர் வகையா இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருக்கட்டும் கூட, இந்த காலத்துல யாரை பத்தியும் கொஞ்சம் குறை சொல்றது வேண்டாம். அதே மாதிரி குடும்ப விஷயத்த மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்க பாருங்க. இனி தொடர்ந்து மனசுல ஏற்பட்டிருந்த குழப்பங்கிறது நீங்கும். குடும்பத்துல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இது வரைக்குமே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண நிலையில ஒரு அன்பா இருக்கக்கூடியவங்க கூட திடீர்னு கோபங்கிறது வெளிப்பட்டிருக்கும். உங்களை அறியாமையிலே சில நேரங்களை வார்த்தையை விட்டுருப்பீங்க. இதனால குடும்பத்துல சில பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் உங்களுக்கு. இனி எல்லாமே மாறப்போகுது. ஒருவர் ஒருவர் நீங்க புரிஞ்சு செயல்படுறதால குடும்ப வாழ்வுல பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை அமைஞ்சிருக்கு.
அதே போல நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட நிறைய பேர் உதவின்னு கேட்டு நின்று இருப்பாங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா உங்களுக்கு உதவி செய்ய இது வரைக்குமே யாருமே இல்லைங்கிற சூழ்நிலை தான். இனி நண்பர்கள் வகையில கூட ஆச்சரியப்பட வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்க திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த 7 நாட்களும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க நண்டு போன்றவங்களே சொல்லலாம். நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்பர்கள். நீங்க எங்க கொண்டுட்டு போய் உங்களை விட்டாலும் சரி, அந்த இடத்துல உங்க திறமையை காட்டுவீங்க, உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை ஏற்படுத்துவீங்க. இனி தொடர்ந்து உங்களுடைய திறமை வெளிப்படுத்த சரியான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம். வரக்கூடிய வாய்ப்பை எல்லாமே சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலம் சிறப்பு தான். கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துட்டு வந்தாவே போதும். கொஞ்சம் பேச்சு வார்த்தையில கொஞ்சம் இந்த காலத்துல கட்டுப்பாடா இருக்கணும். தொடர்ந்து வாக்குஸ்தானத்துல பதியக்கூடிய சனி பகவானால உங்க வாய் வார்த்தைகளை இந்த காலத்துல நீங்க கண்டிப்பா கவனமா இருந்துதான் ஆகணும். பேசக்கூடிய பேச்சுக்கு இந்த காலத்துல உங்க மேல தேவையில்லாத வீண்பழி எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தொடர்ந்து நீங்க பேசுகிற பேச்சில கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட்டாவே நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். பொதுவாகவே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சொந்த பந்தத்துக்கெல்லாம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த சொந்த பந்தங்களாலே நீங்க வஞ்சிக்கப்பட்ட நிலையில தான் ஆகியிருப்பீங்க. இனிமே தொடர்ந்து நீங்க மனசாட்சிக்கு விரோதமா மட்டும் எந்த காரியத்துல ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு எதிராக பேசினவங்க, உங்க மனசை புண்படுத்தினவங்க எல்லாமே உங்ககிட்ட சரணடையக்கூடிய நேரம். தன்னோட தவறை உணர்ந்து உங்ககிட்ட இனி அவங்க நட்பு கொள்ள ஆசைப்பட போறாங்க. அதே மாதிரி சூரியன் தொடர்ந்து வாக்குஸ்தானத்துல இருக்கிறதால தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பேச்சை கட்டுப்படுத்திடுவாங்க. ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எதை பேசினாலுமே வார்த்தையில நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாவே போதும். அரசாங்க ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். வழக்கு மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்குன்னு சொல்லலாம். பொருள் சேர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரம். இது வரைக்குமே மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, குழப்ப நிலையில தான் இருந்திருப்பீங்க. எதையுமே சரியான முடிவு எடுத்திருக்க முடியாது. அப்படியே நீங்க எடுத்திருந்தாலுமே அதுல நிறைய தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி உங்க மனசு லேசாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்க மன அமைதிக்காக ஒரு சின்ன சின்ன செலவு எல்லாமே இந்த காலத்துல நீங்க செய்வீங்க. அது சுற்றுப்பயணமா கூட இருக்கலாம், ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பா கூட இருக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து மனசுல குழப்பம் நீடிக்கிற மாதிரி இருந்தா யோகா, தியானம் இது எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த கோவிலா இருந்தாலும் அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இதனால மனசுல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி தொடர்ந்து பண வரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த காலத்துல நீங்க சுறுசுறுப்பா செயல்பட பாருங்க. அதே மாதிரி பழைய பாக்கி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இந்த காலத்துல உங்களுக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனாலே மனசுல ஒரு ஆறுதலான நிலைமை ஏற்படும்னு சொல்லலாம்.
வியாபார ரீதியா தொடர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்துல கூடுதல் கவனம் எடுத்துட்டு வர பாருங்க. உங்களுடைய பொருட்களை எப்போதும் ஒரு கவனம் இருக்கிறது நல்லது. சில நேரங்களில் வேலை ரீதியா கொஞ்சம் வீண் அலைச்சல் மட்டும் இந்த காலத்துல இருக்கலாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல யாரை பத்தியுமே நீங்க எதுவும் புறம் பேசாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. இயல்பாகவே உங்ககிட்ட சாதாரணமாக நிறைய விஷயங்களை பேச இந்த காலத்துல வருவாங்க. இருந்தாலும் அதை எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க ஒதுக்கி வைக்க பாருங்க. தேவையில்லாத பழி உங்க மேல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்துல கேது தொடர்ந்து இருக்கிறதால குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களோட கண்டிப்பா நீங்க அனுசரிச்சு போகிறது தான் நல்லது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நீங்க மனம் விட்டு பேசி எடுக்கிறது தான் நல்லது. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே நீங்க எதுவாக இருந்தாலும் அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதிகப்படியான கண்டிப்புங்கிறது வேண்டாம். உங்க கருத்துக்கு இது வரைக்குமே மதிப்பில்லாம இருந்திருக்கும். இனி உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பண வரவுங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் வீண் பேச்சை மட்டும் குறைச்சிட்டு வந்தாவே போதும், பல வகையில நன்மை தான். தொடர்ந்து மற்றவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. மற்றவங்களுக்கு உதவு போய் வீணான உபத்திரம் இல்லாமல் இந்த காலத்துல வேண்டாம். மனசுல தொடர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகணும்னா இது எல்லாமே கடைபிடிச்சிட்டு வரதான் நல்லது. பொதுவாகவே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே யாராவது உதவின்னு வந்து கேட்டுட்டா போதும். மனுஷனா பிறந்தாவே ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணுங்கிற குணம் இருக்கிறது இயல்பு தான். இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க இதை கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்து செயல்படுறது தான் நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றத்தோட ஒரு அதிக கவனத்தோட இருக்கணும். தொடர்ந்து பாடங்களை படிக்கிறதுல கவனம் செலுத்தணும். இதனால ஒரு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. புனர்பூசம் 4ஆம் பாதம் புண்ணியங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு பல வகையில நன்மை தான். வாழ்க்கை துணை வழியில கூட உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப விஷயத்துல பொறுத்த வரைக்குமே ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். அதே மாதிரி நீங்க ஆசைப்பட்ட பொருள் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனசுல இது வரைக்கும் ஒரு அமைதி இல்லாத சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு பரபரப்போட செயல்பட்டு இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி நீங்க நிதானமா செயல்படக்கூடிய நேரம். தொடர்ந்து ஒரு நல்ல லாபம் பெற போறீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பலருடைய உதவி கிடைக்கிறதால தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பிள்ளைகள் விஷயத்திலையும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஒரு மன திருப்தியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஆயுள் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கிறது நாளுமே தேடி வரப்போகுது. சொந்த பந்தங்கள் வகையா இருந்தாலும் சரி, உடன்பிறப்பு வகையா இருந்தாலும் ஒரு சந்தோஷமான மனநிலைமையில நீங்க இருக்க போறீங்க. சில வரைக்குமே சிலருக்காக நீங்க சில தியாகங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலையில இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்க வாழ்வுல உங்களுக்காக வாழக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வீடு, நிலப்புலம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கூடி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீ படிப்படியா நீங்கக்கூடிய நேரம். தொடர்ந்து மனசுல மன தைரியத்தை மட்டும் கைவிடாம செயல்பட்டு வாங்க. நம்பிக்கை தைரியம் ஒண்ணு மட்டும் இருந்துட்டா போதும், உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவு ஏற்படலாம். பொதுவாகவே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனடியாக செய்ய மாட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய கூட இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த குணத்தை நீங்க எப்போதும் கொண்டு இருக்கிறது நல்லது. நீங்க தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிந்த பின்னாடி துயரம் இல்லைங்கிற கணக்கு தான். அதனால தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பொதுவாக கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாட்டை எப்போதும் செஞ்சுட்டு வர பாருங்க. குறிப்பாக இந்த 7 நாட்களும் நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது நல்லது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் முன்னாடி செஞ்சுட்டு அதுக்கு பின்னாடி தொடங்குங்க. அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி தினத்தன்னைக்கு நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யறது உங்கள் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் இதனாலே கிடைக்கும். நாளுமே நல்ல செய்தி உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 7 நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.